இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மருக்கள், இந்த மருக்கள் உண்டாகும் பொழுது அந்த மருக்களை வந்து நம்ம நல்லா டைட்டாக வந்து ஏதாவது ஒரு நூல் வச்சோ இல்லை வந்து தலைமுடியை வச்சோ நம்ம வந்து கட்டுறது, இதனால் வந்து அந்த மருக்கள் வந்து விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இது ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸ். ஆனால் இந்த மருக்கள் எதனால் வருது அப்படிங்கிறது பார்த்தோன்னா, இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். ஸோ நம்மளுடைய ஸ்கின்ல உண்டாகக்கூடிய அந்த ஹியூமன் பாப்லோமா வைரஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வைரஸோட இன்ஃபெக்ஷன் இது வந்து ஒவ்வொரு இடத்துல உருவாகிறத பொறுத்து அதற்கு வேறு விதமான பெயர்களும் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறதுனால இது மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு முறையான சிகிச்சை வந்து தேவை. ஸோ இந்த மாதிரி மருக்கள் உண்டாகிறதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன். ஆனால் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம தோல் பகுதியோட இம்யூனிட்டி, அதாவது அதனுடைய பாதுகாப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அது வந்து ரொம்ப வறட்சி தன்மையோடு இருக்குது. இல்லை நாமளே ஒரு இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பர்சனாக இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை வந்து நிறைய ஸ்டீராய்டு மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து மருக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எந்தெந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கு வந்து நிறைய பேர்கள் இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம கைகளில் கால்கள்லாம் வந்து வருது அப்படின்னா இதை காமன் வார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவே வந்து நம்மளுடைய கண்களோட பகுதிகளெல்லாம் வந்து வரும், கண் இமையில வந்து வரும், அதே மாதிரி அக்குள் பகுதிகளில் வரும், கழுத்தை சுற்றி வரும். ஸோ இது வந்து ஒரு சின்ன வளர்ச்சி மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபில்லிஃபார்ம் வார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கால் பகுதிகளில், அதாவது நம்மளுடைய பாதத்தில் வந்து இந்த மருக்கள் வந்து வரும், கால் ஆணி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து பிளான்டார் வார்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஜெனிட்டல் ஏரியாலையும், அதாவது பிறப்புறுப்பு பகுதிகள்லையும் இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னால வரக்கூடிய வார்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ஜெனிட்டல் வார்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வந்து முகத்தில் வந்து கரு நிறமாக வந்து ஒரு ஃப்ளாட்டான வார்ட்ஸ்லாம் வரும். இதெல்லாம் வந்து ஃப்ளாட் வார்ட்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே வந்து வைரல் இன்ஃபெக்ஷனால் வரதான். ஸோ வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னாலே நமக்கு எப்போவுமே நம்மளுடைய இம்யூனிட்டி கம்மியானால் தான் இந்த வைரல் இன்ஃபெக்ஷனுங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். இல்லை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அதனுடைய கான்டாக்டில் இருக்கோம், வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்குன்னா அவங்ககிட்ட இருந்து நமக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து ஒரு ஹாஸ்டலில் வந்து இருக்கோம் அப்படின்னா ஸோ அங்கேயும் ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வார்ட்ஸ் வந்து வருது அப்படின்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்து போகும். இல்லை வேறு ஏதாவது ஒரு நோய்க்காக ஸ்டீராய்டு மருந்துகள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறனால ரொம்ப சீக்கிரமாக இது பரவ ஆரம்பிக்கும். நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருந்தீங்கனாலோ இல்லை வந்து உங்களுடைய டயபெட்டிஸ் வந்து அன்கண்ட்ரோல்டாக இருந்தாலும் இதனுடைய பரவுதல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, இந்த காலில் வரக்கூடிய வாட்ஸ், இந்த காலில் வரக்கூடிய வாட்ஸுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தாலும் கூட நமக்கு இடுப்பு வலியோ முழங்கால் வலியோ இருக்குது அப்படின்னா நம்ம கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் மட்டும் அதிகமான அளவுக்கு அழுத்தம் வந்து நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்து அது ரிப்பீட்டடாக அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அழுத்தம் அதிகமாக கொடுக்கும்போது அங்கே டெட் செல்ஸ் வந்து நிறையா ஃபார்ம் ஆகும். அதில் வந்து இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் தான் இந்த மருக்கள் வர்றதுக்கான முக்கியமான காரணம். ஸோ இந்த மருக்கள் வரும்போது என்னென்ன சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே இருக்கும்போது நம்ம ஆரஞ்சுடைய தோல், இந்த ஆரஞ்சுடைய தோல் வந்து அந்த மருக்கள் மேலே வந்து நல்லா வந்து தேய்க்கிறது. அந்த அதனுடைய தோல் பகுதியில் ஒரு சின்ன வாலட்டைல் ஆயில் இருக்கும், அது வந்து அந்த மருக்கள் மேலே படுற மாதிரி வந்து நல்லா ரப் பண்ணுறது. அதே மாதிரி வாழைப்பழத்தோட தோல், இதையும் வந்து நம்ம வந்து அந்த தோல் பகுதியில் நல்லா வந்து ரப் பண்ணோம் அப்படின்னா அந்த மருக்கள் வந்து நாளடைவில் வந்து உதிர ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 வாரம் வந்து நம்ம ரெகுலராக வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி ஆப்பிள் சிடர் வினிகர், இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து கொஞ்சம் அமிலத்தன்மையுடையதாக இருக்கும். இது வந்து நீங்கள் கால் பகுதிகளில் வந்து எங்கே இருக்கோ இல்லை வந்து நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்குது அப்படின்னா ஒரு காட்டனில் வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து நினச்சிட்டு கழுத்து பகுதியில் வந்து நல்லா வந்து ரப் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது அதனுடைய அளவு வந்து நல்லா குறையும். இதே மாதிரி அம்மான் பச்சரிசி, இந்த அம்மான் பச்சரிசி வந்து கிராமப்புறங்கள்லேயும் வந்து கிடக்கும். அதே மாதிரி ரோட்டு ஓரங்கள்லையுமே வந்து இது கிடக்கும். ஸோ அந்த இடங்கள்ல வந்து இந்த அம்மான் பச்சரிசி கிடைக்கிறதுனா அந்த அம்மான் பச்சரிசியினுடைய பால் அதை வந்து நீங்கள் இந்த மருக்கள் மேலே வந்து போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா அதனுடைய அளவு வந்து நாளடைவில் வந்து குறைஞ்சு அது வந்து உதிர்ந்துடும். அதே மாதிரி மருதோன்றி, ஸோ இந்த மருதோன்றி அது கூட வந்து மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது ஒரு கழுத்து பகுதியில் இருக்குது இல்லை வந்து பாதத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம அடிக்கடி இந்த மருதோன்றி மஞ்சள் அது கூட எலுமிச்சை சாறு சேர்த்து வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த மருக்களோட அந்த மேல் பகுதி நல்லா வந்து ஹார்டாக இருக்கிறது எல்லாமே வந்து சாஃப்டாகி அந்த மருக்கள் எல்லாமே வந்து விழ ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா, இந்த பேக்கிங் சோடா வந்து எடுத்துகிட்டு அது கூட வந்து கேஸ்ட்ர் ஆயில் விளக்கெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த மருக்கள் மேலே வந்து போடலாம். அந்த மாதிரி போடும் பொழுது நமக்கு அந்த மருக்களோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் இந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ண வேண்டியது அவசியம். ஒரு நாள் பண்ணால் 2 நாள் பண்ணால் சரியாகலை அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை வந்து நம்ம ரெகுலராக ஒரு குறைஞ்சது ஒரு மாதமாவது பண்ணால் தான் இந்த மருக்கள் வந்து சரியாகும். ஆனால் இது மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கும் இதை பரவாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுடைய உடம்புல சர்க்கரையோட அளவு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். நம்மளுடைய தோல் வந்து வறட்சி ஆகாமல் இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மருக்கள் வந்து அதிகமாக வந்து பரவாமல் இருக்கும். ஸோ இந்த மருக்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதுவும் மீண்டும் மீண்டும் வர்றது, இதற்காக வந்து நம்ம நிறையா சிகிச்சை எடுத்துக்கிறது, இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். பட் இந்த மருக்கள் எதனால் வருது, இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த மருக்கள் எதனால் உருவாகுது, யாருக்கெல்லாம் இது வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதையும் இதற்கான வீட்டு முறை மருத்துவத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்துங்க. ஸோ இவ்வளோ பயன்படுத்தியும் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மருக்களை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்துங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.